வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டதா? ஏற்கனவே மத்திய அரசை பகைத்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான ஆவணங்கள் அனைத்தும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்திருப்பதாகவும், கொடநாடு வழக்காக இருக்கட்டும், டெண்டர் ஊழல் முறைகேடு வழக்காக இருக்கட்டும், இதில் இரண்டில் எது முதலில் எடப்பாடியை கைது செய்வதற்கான வாய்ப்பாக அமையும் என்று விமர்சனங்கள் எழுதப்பட்டன. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை, அதாவது டெண்டர் ஊழல் முறைகேடு, சாலை விரிவாக்கம், இதில் இரண்டிலும் ஊழல் செய்ததாக எடப்பாடி பழனிசாமியின் மீது வழக்கு பதிவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்திருப்பதாகவும், விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் இருந்தது. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பெயர் அடிபட்டது. சசிகலா அவர்களால் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பிறகு நடந்தது அனைத்தும் தெரியும். ஒவ்வொரு நபர்களையும் முதுகில் குத்தி அரியணையில் ஏறிய எடப்பாடி கடைசியில் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக ஆட்சியை இழந்தது. மேலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்காக கூட இருந்த நபரை மிகப்பெரிய ஒரு அளவில் கட்சியிலிருந்து விலக்கி பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தையும் பெற்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் நம்பிக்கைக்குரிய ஆட்சி கவிழாமல் 5 ஆண்டுகளையும் பூர்த்தி செய்ய வைத்த பாஜகவிற்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் பழிவாங்கும் படலமாக எடப்பாடி பழனிசாமி மீது பாஜக கடும் கோபத்தில் இருப்பது நமது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதிமுக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில் வந்தாதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்றும், பாஜக சில முக்கியமான தொகுதிகளை கைப்பற்ற முடியும் என்றும் தற்பொழுது பேச்சுவார்த்தையின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிக்க வைப்பதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகளை பாஜகவினர்கள் ஏவி இருப்பதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் அமலாக்கத்துறை விரைந்து செய்யப்படுவதாகவும், இன்னும் 3 நாட்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது.